ஹை வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ககன் பூமி அந்த ரவுடிங்க கிட்ட இருந்தெல்லாம் காப்பாற்றிடுறாங்க. ககன் தான் தன்னை காப்பாற்றினாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பூமி வந்து ககன் கிட்ட ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ககன் வந்து பூமி கிட்ட கேட்குறாங்க, நீ என்னைய விரும்புறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம பூமியும் ஆமாம் அப்படின்ட்டு செய்கையிலேயே சொல்லிட்டு ஓடிடுறாங்க. அந்த சைடு எல்லாருமே வீட்டுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா வந்து பூமியை தான் தேடிட்டு இருக்காங்க. என்னது இது, பூமியை இன்னும் காணோம் அப்படிங்கிற மாதிரி தேடும்போது அபூர்வா வந்து அபூர்வா சித்தி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்நேரம் அவளோட கதை முடிஞ்சு மேலே போய் சேர்ந்துருப்பா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது பூமி வந்து ஓடி வராங்க. பூமியை பார்த்ததுமே அபூர்வா வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. சந்திரா பூமி கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு பூமி, எதுக்காக இவ்வளோ பதட்டமாக ஓடி வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு பூமி சொல்கிறாங்க, இல்லைப்பா என்னைய நாலஞ்சு ரவுடிங்க கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டாங்க, என்னைய கொல்றதுக்கு ட்ரை பண்ணாங்க, அப்போ ககனையா தான் என்னைய வந்து காப்பாத்தினாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் அபூர்வா வந்து சொல்கிறாங்க, இவ பொய் சொல்றா, இவ ஏதோ சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்காக இப்படியெல்லாம் நாடகம் ஆடுற சந்திரா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் பூமி சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் என்னைய நம்புறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, நீ சொல்கிறனால தான் பூமி நம்புறேன், உன்னோட வார்த்தைகளை நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வண்டியில் ஏறி போகிறாங்க. அப்போது ககன் வந்து பூமியவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பூமியும் ககனையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம அபூர்வாக்கு பயங்கரமா டென்ஷனா இருக்கு. ச்சே, இவளை கொல்றதுக்காக தான் நான் ஆளுங்களெல்லாம் செட் பண்ணேன், ஆனா அந்த ககன் வந்து இவளை காப்பாத்திட்டான், இப்போ என்ன பண்றது சித்தி அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அபூர்வாவோட சித்தி சொல்றாங்க, என்ன பண்றது, அவளுக்கு ஆயுசு கெட்டியா இருக்கா, அதனாலதான் அவ அவ்வளோ பெரிய பிரச்சனையிலிருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அபூர்வா சொல்றாங்க, இதோட அவ கதையை முடிச்சிட்டா நம்ம நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தேன், ஆனா கடைசி நேரத்துல இப்படி உயிரோட வந்து காலை வாரிட்டாளே அப்படிங்கிற மாதிரி அபூர்வா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பூமியை தான் கட்டுறாங்க. நம்ம பூமிக்கு ககன் கிட்ட லவ் சொன்னதுல இருந்து அவங்களுக்கு தூக்கமே வரல, உருண்டு பிறண்டுட்டு இருக்காங்க. ககனை பத்தியே தான் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ககன் வந்து ஒரு பக்கம் பூமியை தான் நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. பேசாம நம்ம பூமிக்கு ஃபோன் பண்ணி பேசுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்கிற லேண்ட்லைன் நம்பருக்கு கால் பண்றாங்க. நம்ம பூமி லேண்ட்லைன் ஃபோனை அடிக்கிறதை கேட்டதுமே ஒருவேளை ககன் ஐயாவா இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து அந்த ஃபோனை எடுத்து பேசுகிறாங்க. ஹலோ, யார் பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ககன் சொல்கிறாங்க, என்ன பூமி உனக்கு தூக்கம் வரல தானே அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பூமி சொல்கிறாங்க, எனக்கு தூக்கம் வரலன்னு உங்களுக்கு எப்படி தெரியும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் தூங்கிட்டு இருந்தேன், ஃபோன் அடிக்கிற சவுண்டு கேட்டுச்சு, அதான் ஓடி வந்து ஃபோன் எடுத்தேன், நீங்கள் தான் என்னோட தூக்கத்தை கெடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ககன் சொல்கிறாங்க, உன்னோட ரூமுக்கும் ஹாலில் இருக்கிற ஃபோனோட தூரத்துக்கும் ரொம்ப தூரம் இருக்குது, எப்படியோ நீ வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தனா கண்டிப்பாக இந்த ஃபோனை எடுக்கிறதுக்கு லேட் ஆயிருக்கும், ஆனால் ரெண்டே ரிங்கில் ஓடி வந்து எடுத்துட்டியே, எனக்கு அதான் சந்தேகமாக இருக்குது, நீ தூங்கியிருக்கவே மாட்டேன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட பூமி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்போது ககன் வந்து பூமி கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து எங்கள் அம்மா கிட்ட எல்லாம் சொல்லிட்டேன், பூமி என்னை விரும்புகிறான்னு சொல்லிட்டேன், அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி சந்திரா வந்துடுறாங்க. சந்திரா வந்து பூமி கிட்ட கேட்குறாங்க, என்ன பூமி இந்த நேரத்தில் நீ யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது பூமி பதட்டம் ஆயிடுறாங்க. நான் என்ன நீ யார்கிட்ட பேசுறேன்னு தானே கேட்டேன், அதுக்கு ஏன் இப்படி பயந்து போய் நிற்கிற, ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு பூமி சொல்கிறாங்க, இல்லை வேணாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை தரவே மாட்டுறாங்க. ஆனால் சந்திரா வந்து விடுற மாதிரியே தெரியல. பூமி கிட்ட இருந்து ஃபோனை வாங்கி ஹலோன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அப்போது நம்ம சாரதா தான் பேசுகிறாங்க. என்னாச்சு பூமி அமைதியாக இருக்க, ஏன் பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது சந்திராவுக்கு வந்து சாரதாவோட குரலை கேட்டதுமே பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாங்க. உங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் அறிவே இருக்காதா, இந்த வீட்டுக்கு ஃபோனெல்லாம் பண்ணாதீங்க, என்ன பூமியை மறுபடியும் உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்றதுக்காக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, அது ஒருபோதும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகி ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போது ககன் வந்து சாரதா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா பூமி கிட்ட பேசுனீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சாரதா சொல்கிறாங்க, இல்லை ககன் அதுக்குள்ளே அந்த சந்திரா வந்து ஃபோனை எடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது ககன் சொல்கிறாங்க, ஆமாம் அவருக்கு வேற வேலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது சாரதா சொல்கிறாங்க, இவ்வளோ நாளாக எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, பூமி வந்து உன்னை விரும்புகிறாளா இல்லையான்னு சொல்லிட்டு, ஆனால் இப்போ கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு பூமிக்கும் உன் மேலே காதல் இருக்கா, அதனால உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே நான் சேர்த்து வைக்காம விட மாட்டேன், கண்டிப்பாக பூமியை தான் இந்த வீட்டோட மருமகளை நான் கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சாரதா வந்து ககன் கிட்ட சொல்கிறாங்க. ககன் இதை கேட்டதுமே ரொம்ப சந்தோஷமாயிடுது. பூமி இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிக்கோ, சீக்கிரமாகவே உன்னை நான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி ககன் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம நட்சத்திரா வந்து ககனோட ஃபோட்டோ வச்சுட்டு கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இதை அபுரோட சித்தி பார்த்துருவாங்க. என்னது இது, இந்த நட்சத்திரா வந்து இவ்வளோ கேவலமாக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, போயிட்டு அபூர்வா கிட்ட சொல்லணும்னு அபூர்வா கூட்டிகிட்டு வந்து சொல்லுவாங்க. பாரு உன் பொண்ணு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு, அந்த ககன் மேலே பைத்தியமாக இருக்கா, இப்படியே போனால் சீக்கிரமாக அந்த ககனை மாப்பிள்ளையா வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுவா போலயே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் அபூர்வா வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. இந்த நட்சத்திராவை என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு நட்சத்திரா ரூம்ல பார்க்குறாங்க. அப்போ நட்சத்திரா வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு மகேஷ் பாபுவோட ஃபோட்டோ வச்சுப்பாங்க. மகேஷ் பாபு ஃபோட்டோவை பார்த்துட்டு அபூர்வா சொல்லுவாங்க, என்னடி இது மகேஷ் பாபுவோட ஃபோட்டோ வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு நட்சத்திரா சொல்லுவாங்க, ஆமாம்மா நான் வந்து இவரோட பெரிய ஃபேன், அதனால தான் இவரோட ஃபோட்டோ வச்சு கொஞ்சிட்டு இருக்கேன், அதை போயிட்டு இவங்க பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட சொல்லிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேச்சை மாற்றிடுவாங்க. இந்த சைடு அபுரா வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, சித்தி இவளை விடுங்க, நம்ம சீக்கிரமாக பூமியோட கதையை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அதுக்கு அபுராவோட சித்தி சொல்லுவாங்க, இதுக்கப்புறம் நீ என்ன டூர் பிளான் பண்ண போற, ஏற்கனவே ஒரு பிளான் வந்து சொதப்பிருச்சு, இதுக்கப்புறமா பூமிக்கு ஏதாவது ஒரு கீறல் விழுந்தா கூட நீ தான் காரணம் அப்படின்ட்டு உண்மையில தான் சந்தேகம் வரும், அதனால கொஞ்ச நாளைக்கு நீ இந்த பூமியை போட்டு தள்ளுற கதையெல்லாம் விட்டுட்டு ஆகிற வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி அபூர்வாவோட சித்தி சொல்லிடுவாங்க.
இந்த சைடு நம்ம பூமி வந்து ககனோட ஃபோனை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ககன் மறுபடியும் ஃபோன் பண்ணுவாரா இல்லையான்னு சொல்லிட்டு. அப்போ சந்திரா வந்து பூமியை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பூமி என்னது இது, நீ எப்பயும் இல்லாமல் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு பூமி சொல்லுவாங்க, இல்லைப்பா நான் நல்லா தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, இங்கே பாரு பூமி, உன் மேலே நான் ரொம்பவே நம்பிக்கை வச்சுருக்கேன். அந்த நம்பிக்கை கேடுற மாதிரி நீ எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால நம்ம பூமி வந்து இதை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதனால பூமியோட மனசாட்சி வந்து பூமி கிட்ட பேசும். என்ன பூமி ஒரே யோசனையா இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு பூமி சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு மனசாட்சி சொல்லும், நீ ககனை பத்தியே தானே நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு பூமி சொல்லுவாங்க, ஆமா நான் அவரை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், ஏன்னா நான் அவரை விரும்புறேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு மனசாட்சி சொல்லும், இங்க பாரு நீ ககனை விரும்புறதெல்லாம் பெரிய பிரச்சனை கிடையவே கிடையாது. ஆனா உங்க அப்பாவை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. உனக்கு அப்பாவும் வேணும் ககனும் வேணும். உங்க அப்பாவோட சம்மதத்தோட தான் நீ ககனை கல்யாணம் பண்ணிக்கணும். அதனால நீ இந்த மாதிரிலாம் ஓவர் திங்கிங் பண்றதை விட்டுட்டு உங்க அப்பாவை எப்படி சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு பாரு. அது மட்டும் இல்லாம ககன் மேல உங்க அப்பாவுக்கு ரொம்ப கோபம் அதிகமா இருக்கு. உங்க அப்பா சம்மதத்தோட தான் உன்னோட கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட பூமியும் கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. ஆமா நீ சொல்றதும் கரெக்டு தான், நான் பாட்டுக்கு ககன் ஐயாவை விரும்பிக்கிட்டு இருக்கேன். ஆனா இந்த விஷயம் மட்டும் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது என்னை தூக்கி போட்டு மிதிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி பூமி ஒரு பக்கம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு சாரதா வந்து ககன் கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு ககன், உனக்கு பூமியை தான் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவுல இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு ககன் சொல்றாங்க, நீங்க சொல்றது கரெக்டுமா, பூமி வந்து இப்பவுமே நம்ம வீட்டுக்கு வந்துருவா. ஆனா அவளை நம்ம வீட்டுக்கு வர விடாம தடுக்கிறது அங்க இருக்கிற சந்திரா தான். அவரை எப்படி சமாளிக்கிறது தான் தெரியல, அவருக்கு பயந்து பூமி எதுவுமே செய்ய மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சாரதா சொல்றாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத ககன், நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், பூமி தான் இந்த வீட்டோட மருமக அப்படிங்கிற மாதிரி ககனுக்கு வாக்கு கொடுத்துட்றாங்க. இந்த சைடு நட்சத்திரா வந்து ஒரு பக்கம் கன உலகத்துல இருக்காங்க. ககன் மாமாவை நம்ம சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு நம்ம பூமி வந்து ஒரு பக்கம் ககனை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நட்சத்திரா வந்து பூமியை பாக்குறாங்க. என்னது இது, பூமியோட ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே சரியில்லையே, இவளுக்கு ககன் மாமா மேல ஒரு கண்ணு, அதனால இவளை நம்ம ஃபாலோ பண்றது தான் நல்லது, ககன் மாமா எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி நட்சத்திரா ஒரு பக்கம் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ககன் வந்து பூமி கழுத்துல தான் தாலி கட்டுவாரு. இதுக்கப்புறம் வர எபிசோட்ல இந்த சீன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.